Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பச்சை சுண்டைக்காய் வத்தல் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சுண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன், 250 கிராம். கடுகு 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன். அடுத்து இங்கே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வதக்கி அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இது வந்து சாம்பார் தூள், இது வீட்டிலையே நான் செஞ்சு அரைச்சது. இந்த சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1.5 ஸ்பூன், கல்லுப்பு ஒரு ஸ்பூன். வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5 தக்காளி, கருவேப்பிலை கொத்து வந்து ஒரு 2-3 இனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து ஒரு 3 இனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து புளி எடுத்து வச்சோம்ல, இதை ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வெங்காயத்தில் 2 வெங்காயம், ஒரு 4 தக்காளி, இதை மட்டும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வணக்கி அரைச்சிக்க போகிறோம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு வணக்கி அரைச்சிக்க போகிறோம். இப்போ சுண்டைக்காய் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் இஞ்சி பூண்டு இடிப்போம்ல, இடிக்கல், இதில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு 2 தட்டு மட்டும் தட்டினிங்கன்னா பாருங்கள், சுண்டைக்காய்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக அப்படி உடஞ்சிருக்கு. ரொம்ப உடையாமல் ரெண்டு ரெண்டாக உடஞ்சிருக்கு. இப்போ இந்த விதைகள்லாம் நீக்க போகிறதில்ல, ஏன்னா விதைகளில் தான் சத்து அதிகம். இப்போ பார்த்திங்கன்னா சுண்டைக்காயெலாம் இடிக்கல்லில் வச்சு தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பூண்டு நான் சொல்ல மறந்துட்டேன். பூண்டு வந்து ஒரு 2 பல் வந்து இந்த தாளிக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பூண்டு பல், இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பூண்டு பல் வந்து வணக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். மல்லி இருக்கு இல்லையா, கட் பண்ணி வச்சோம்ல, அதையும் இதோட போட்டு பாதி மல்லி இலைகளை இதோடு போட்டு வணக்கி அரைக்க போகிறோம். சிம்லேயே வச்சு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ முன்னாடி போட்டதை விட வெங்காயம், தக்காளி, மல்லி இலைகள்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா பொருட்கள், ஜீரகம், மிளகு, இது இதோட போட்டு ஒரு வணக்கம் வணக்கலாம்.
இது இப்போ மசாலா பொருட்கள் போட்டதுன்னா நல்லா வணக்கி விட்டாச்சு. இது எப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. இப்போ இது போல் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம் கால் கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட போட்டுக்கலாம். இப்போ கடுகு, வெந்தயம்லாம் ஜீரகம்லாம் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம் 1, பூண்டு 2 பல், தக்காளி 1, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுக்கலாம். அதில் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் நல்லா ஓரளவு வணங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடிச்சு வச்சோம்ல சுண்டைக்காய், இதையும் இதோட போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டோம். இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இது போல் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருந்தோம்ல இந்த மசாலா கலவைகள்லாம் வணக்கி அதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து இந்த மசாலா நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சுண்டைக்காயெலாம் 5 நிமிஷம் வேக விட்டணும். இப்போ தண்ணியெலாம் சுண்டி கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் பாதி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மசாலா பேஸ்ட்டு வணக்கி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து இதோடு ஊற்றிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் வந்து ஒன்றா நல்லா கிளறி விடுங்க. கொதிச்சு வரட்டும். நல்லா கிளறி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குறைவாக இருந்தால் போட்டுக்குங்க, சரியாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இப்போது எல்லா புளி, மசாலா பேஸ்ட்டு எல்லாம் போட்டு கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சோம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ நல்லா சூப்பராக சுண்டைக்காய்களாக வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம் வாங்க. இதுவும் நம்ம சூப்பரான சுவையான பச்சை சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பச்சை சுண்டைக்காய். கொத்து கொத்தாக தான் காய்க்கும். இது வந்து கடைகள்லாம் அதிகம் கிடைக்காது. வீடுகளில் தொட்டிலேயோ இல்லை கார்டன்லேயோ சுண்டைக்காய் விதைகள் இது மாதிரி முத்தின விதைகள் இருந்துச்சுன்னா அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா அந்த முத்தின சுண்டைக்காய் செடி இருக்கு இல்லையா, அதில் ஒரு கட்டிங்ஸ் மாதிரி வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்திங்கன்னா கூட அது கூட வேர் பிடிச்சி வந்துடும்.
இந்த சுண்டைக்காய் வந்து வீடுகளில் மட்டும்தான் கிடைக்கும், கடைகளில் அதிகம் கிடைக்காது. சுண்டைக்காய் வத்தல் வேணால் கிடைக்கும். பச்சை சுண்டைக்காய் வேணால் நீங்கள் வீடுகளில் தான் வச்சு வளர்க்கணும். இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச சுண்டைக்காய். ஒரு நாள் உங்களுக்கு கார்டனில் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் சுண்டைக்காய் மரத்தை. அப்புறம் இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பூச்சி, வயிற்று புண்ணு இதெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் பார்த்து ஒல்லியாகவே இருப்பாங்க. ஏன்னா வந்து வயிற்றில் இருக்க பூச்சிகள் வந்து அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகள்லாம் அந்த சத்துக்கள்லாம் உறிஞ்சிக்கிட்டு அது உயிர் வாழும். நம்மள உடல் தேற விடாமல் அது பண்ணும். ஆல்பெண்டசோல் இது மாதிரி சிரப்பு, டேப்லெட்லாம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வயிற்று பூச்சி அழிக்கிறதுக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து இயற்கையாகவே இந்த வயிற்று பூச்சிகளை அழிக்க முடியும். அது எப்படின்னா, இந்த பச்சை சுண்டைக்காய் இல்லைன்னா சுண்டைக்காய் வத்தல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது மூலமாக இது வந்து கசப்பு தன்மையுடையது. இதை வந்து நம்ம சுவையாக இது போல் வத்த குழம்பு, சுண்டைக்காய் வத்தல் இது போல் யூஸ் பண்ணோம்னா வயிற்றுப்பூச்சிகளை இயற்கையாகவே நம்ம அழிக்க முடியும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 5 நாளைக்கு 2 தடவை 3 தடவைக்கோ சாப்பிட்ற மூலமாகவோ வயிற்றுப்பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும், அழிக்கவும் முடியும். இது போல் குழந்தைகள் வந்து சுண்டைக்காய்கள் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது போல் வத்த குழம்பு வந்து சுவையாக செஞ்சு ஒரு அப்பளத்தோடு வச்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இது போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.